இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பயத்தை அப்படின்னு. பயம் என்பது மோஸ்ட்லி வந்து கற்பனையில தான் இருக்கும். ஸோ கற்பனையில இருக்கிற பயத்தை போக்கணும் அப்படின்னா அந்த பயப்படும் சூழலை எதிர்கொண்டால் பயம் விலகிவிடும் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. அப்படிங்கிறத எப்படி சொல்லுங்க அப்படிங்கன்னு கேட்டிருக்கேங்க. ஸோ இந்த பயம் பயம் பயம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னு பார்த்தோம்னா, மோஸ்ட்லி கிட்டத்தட்ட ஒரு 90-99% ஒரு பயம் வந்து பார்த்தோம்னா கற்பனையில தான் இருக்கும். அதாவது ஒண்ணு நடக்கிறதுக்கு முன்னாடி இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஒரு பயம். ஆனா உண்மையில அப்படி அதை எதிர்கொண்டிருக்கலாம் மாட்டோம். அது வந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிடுவோம். ஆனாலும் ஒரு பயம் மட்டுமே இருந்துட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து இருட்டை பார்த்து பயப்படுறாரு அப்படின்னா, அவர் இருட்டுக்குள்ள இருந்ததில்லை. இருட்டுக்குள்ள போன உடனே அந்த இருட்டு அவர் என்னெல்லாம் பண்ணு, பயம்னா என்ன, அதனால வந்து நான் கஷ்டப்படுவேன், அது வந்து என்னை பாதிச்சிடும், உடல் அளவுல மனதளவுல ஏதோ ஒண்ணு வந்து என்னை வந்து ஏதோ ஏதோ பண்ணிரும் அப்படின்னு ஒரு ஃபீலு தான் அது. அப்ப என்ன பண்றோம், உடனே வந்து இப்போ இருட்டுன்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோம். இருட்டு, எனக்கு இருட்டுன்னா பயங்கர பயங்க. தனியா வந்து வீட்டுல இருட்டுல தனியா இருக்கணும்னா எனக்கு வந்து பயம் வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, சரி வீட்டுல தனியா இருந்தா பயம் வரும், ஓகே, அதெல்லாம் அது முழுக்க முழுக்க கற்பனை பயம். ஆனா உண்மையிலேயே பயம், அந்த பயம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா தெரியாது. அது இன்னும் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸே ஆகலை, இது என் கற்பனையிலே இருக்கு. அது ஒரு பயம், ஏதோ ஒன்று பண்ணிரும், என்ன ஏதோ நான் கஷ்டப்பட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே இருக்கிறது. சரி ஓகே, அந்த பயத்தை போக்கணும்னா என்ன பண்றது? சரி என்னன்னாலும் பரவாயில்ல, அந்த இருட்டு என்னை வந்து எப்படி கஷ்டப்படுத்த போகுது அப்படின்னு சொல்லி அந்த இருட்டுக்குள்ள போய் அந்த சூழலை எதிர்கொண்டு உள்ள போனோம்னு வச்சுக்கோங்க. எப்படின்னா என்னை கஷ்டப்படுத்த போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு நம்ம உள்ள போனோம்னா அது நமக்கே தெரிஞ்சிடும். கொஞ்ச நாள் first day, second day, third day என்னடா இருட்டு ஒண்ணுமே பண்ணலை, அது பழகிடும், சாதாரணமா ஆயிரும். ஸோ அதுதான் அங்கே சொல்லியிருக்கு. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் இப்போ இந்த பிக்பாக்கெட் அடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெயிலுக்கு போனவன் வந்து பயங்கரமா படுவான், ஐயோ ஜெயிலா அப்படின்னு ஒரு பயம் பயங்கரமா இருக்கும். ஆனா அவரே ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை, நாலாவது தடவை அதே ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முதல் தடவை இருந்த பயம் இருக்காது. இந்த நிறைய பேர் இந்த இதுல கூட சொல்லுவாங்க, இந்த தப்பு பண்றதுக்கு பயப்படுறான் அப்படின்னு சொல்லும்போது அந்த தவறு எல்லாமே முதல் தடவை தான். அந்த தவறை first time, second time, third time, fourth time பண்ண ஆரம்பிச்சா முதல்ல இருக்கிற பயம் இருக்காது. அங்கதான் வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப முதல்ல ஒரு பயம் இருந்தது, அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக பயம் போயிருது. ஆனா இது எல்லாம் கெட்ட விஷயத்துல இருக்கு. சிகரெட் அடிச்சா பயங்க, எனக்கு பயங்கர கஷ்டமாயிருங்க, வெளியே தெரிஞ்சா கஷ்டங்க, அப்புறம் வந்து உடம்பு இதாயிருமே அப்படின்னு பசங்க சொல்லுவானுங்க. அந்த 8th 9th படிக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் டைம் சிகரெட் வந்து அவன் வைக்கும்போது அப்படியே பயங்கரமா குற்றுணர்வு வந்து ரொம்ப கஷ்டப்படுவான். அவனே வந்து தொடர்ந்து அடிக்க ஆரம்பிச்சான்னா இந்த சிகரெட் மேல இருக்கிற பயமே போயிடுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அப்போ அந்த முதல்ல பயந்தது என்பது கற்பனையில இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே தான் பாசிட்டிவ் ஒரு விஷயம் வந்து நடக்குது. இப்போ வந்து ரெண்டு பேர் வந்து ஸ்கூல்ல இருக்கிறாங்க. இப்போ லாஸ்ட் டைம் ஒரு கிளாஸ்ல இருக்கும்போது பார்த்தா கூட ஒரு 4, 5, 6 வருஷமா லவ்வர்ஸ். நான் அவங்களுக்குள்ள பயங்கரமா ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அது வந்து தீர்க்க பாடு இல்லை. சர்ரா அப்போ விடு, அப்போ வந்து பிரேக்கப் பண்ணிட வேண்டியதானே அப்படின்னா பயம் வந்திருக்கும் அவனுக்கு. இல்லை பிரேக்கப் பண்ணா அவ்வளோதான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பிரேக்கப் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு ஃபீல் பண்ணான். அப்ப அந்த பயம் வந்து கற்பனையா உண்மையா அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவன் பிரேக்கப் சரி பிரேக்கப் கொடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப்பை கொடுத்துட்டான். கொடுத்துட்டு ஒரு வாரம், 10 நாள், 15 நாள், 20 நாள், ஆமா நார்மலாக தான் இருக்கு, பெருசா ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நார்மல்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை, பயங்கர பயம், பிஸ்னஸ் பண்ணா அது ஆயிருமோ, நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்க இருக்காங்க, எனக்கு நஷ்டம் ஆயிருமோ, என்னால் சமாளிக்க முடியுமோ, ஆனால் எனக்கு என்னோட இயல்பு பிஸ்னஸ் மாதிரி தெரியுது, ஆனால் ஏதாவது ஆயிருமோ, என்னால் சமாளிக்க முடியுமோன்ட்டு பயங்கரமாக ஒரு பயத்தில் இருக்கிறார். அப்புறம் நான் தான் சொன்னேன், அப்போ ஒன்று பண்ணுவான், ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் டார்கெட் வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துக்குள்ள பிஸ்னஸ்ஸு டேக் ஆஃப் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து என்ன பண்ணலாம், டக்குன்னு வந்து எப்பயும் போல வேலைக்கு போயிடலாம். இல்லை இந்த ஒரு வருஷத்துல நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு அந்த பயம் போயிருச்சு அப்படின்னா பிஸ்னஸை கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த ஒரு வருஷம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருஷத்துக்கும் நீங்க வேலை பார்த்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மூலமா ஏற்பாடு பண்ணிடலாம். நீங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரியே அவங்க சர்டிஃபிகேட் தர சொல்லிடலாம். அப்போ எக்ஸ்பீரியன்ஸும் பிளாக் ஆகாது. ஸோ உங்களுக்கு வேலையும் ரெடியாக தான் இருக்கு. ஆல்ரெடி நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேங்க. ஆனால் இப்போ டெஸ்ட் பண்ண போறேங்க. இந்த ஒரு வருஷம் லாஸ் பெரிய லாஸ் இல்லை, ஏற்கனவே சம்பாதிச்ச பணம் வேற கையில இருக்கு. ஸோ இந்த ஒரு வருஷம் ட்ரை பண்ணுவோம், நத்திங் ராங். அப்படி இல்லைன்னா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சு அவர் இறங்கிட்டாரு. சரி என்ன ஆகுது பார்க்கலான்ட்டு இறங்கின பிறகுதான் தெரியுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகி கிட்டத்தட்ட இப்போ அவர் இறங்கி ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுச்சு. அவர் சம்பளத்தை விட கம்மியான வருமானம் தான் பிஸ்னஸ் வருது. அவர் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தாருன்னா இப்போ வந்து 25,000 30,000 தான் அவர் பிஸ்னஸ்லேயே வருமானமே வருது. ஆனாலும் அந்த பயம் இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கான்பிடென்ட் இருக்கு, நிம்மதி இருக்கு, ஒரு தெளிவு தெரியுது, எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு, வேலை பார்த்ததோட இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ஒரு சுறுசுறுப்பு வருது என்னையும் அறியாம அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப எப்ப வந்து எனக்கு பயம் இருக்கா? அந்த பயம் என்னாச்சு? இதுக்கு வந்து ஒரு 6-7 வருஷமா நான் வந்து பிசினஸ் பண்ணலாமா கூடாதா, என்னால பண்ண முடியுமா, நான் வந்து ஜெயிச்சிருவேனா அப்படின்னு ஒரு பயந்துட்டே இருந்தார். ஆனா அது உள்ள இறங்கின உடனே அந்த பயம் போயிடுச்சு. இப்படின்னா எல்லா விஷயத்திலும் நம்ம பயந்துகிட்டே தான் இருப்போம். அது ஆயிருமோ இது ஆயிருமோ, அவ்வளவுதான் நம்ம லைஃபு, டோட்டலா காலி ஆயிருவோமோ அப்படின்னு. ஆனா பார்த்தா அதுல இறங்கின பிறகு பார்த்தா அங்க எப்படியும் சமாளிச்சுட்டு இருப்போம். கொஞ்சம் கஷ்டம் வேணா இருக்கும், ஆனா பயம் இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிடும், அதை எப்படி சமாளிக்கணும்னு. ஸோ அப்போ வந்து பயம் அப்படிங்கிறது பூரணமா வந்து அது கற்பனையில தான் இருக்குன்ட்டு ஒரு நாலேஜ் எடுத்து தெளிவா வந்து அந்த பயப்பட முடியலைன்னா எந்த சூழலுக்காக நான் பயப்படுகிறேனோ அதை வந்து டெஸ்ட் பண்ண சேஃபரா, அதாவது பயம் இருக்கு இல்லையா, அதனால அந்த பிஸ்னஸ் கூட சேஃபா பண்ணு, சிம்பிள் ஆரம்பி பிஸ்னஸ், லாஸ் கூட பெருசா இல்லாம. இன்னும் ஒரு வருஷம் லீவு, ஏதாவது உனக்கு ஏதாவது ஒரு காய்ச்சல் வந்தா லீவ் இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு வருஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு போற மாதிரி நினைச்சுக்கோ அப்படின்ட்டு சேஃபரா தான் ஆரம்பிக்கும் போது அது புரியுது. அதே மாதிரி எதுக்கு பயப்படுறோமோ அது சேஃபா ஆரம்பிச்சாலே நமக்கு புரிஞ்சிடும். அப்ப சேஃபா அந்த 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 சூழலை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ள ஆரம்பிச்சாலே அது கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா கற்பனையில தான் அது என்னன்னே புரியாம அது எக்ஸ்பீரியன்ஸே ஆகாம அதுவோ இதுவோ அதுவோன்ட்டு தேவையில்லாம வீணான கற்பனை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி வீணான கற்பனைகளை தவிர்த்து நம்ம வந்து அதை சூழலை எதிர்கொள்ள பழகணும்னு வச்சுக்கோங்க. அது எந்த பயமாக இருந்தாலும் சரி, இது என்னதான் ஆயிடுதுன்ட்டு மெதுவா சேஃபர் சைட உள்ள போக போக அந்த விஷயத்தை பற்றின புரிதல் கிடைக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்கா சமாளிக்கும் அந்த அறிவும் வருது, திறனும் வருது. ஸோ அந்த விஷயத்துல வந்து நம்ம ஈஸியா நம்மளால எதிர்கொள்ளவும் முடியுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதான் இன்னைக்கு மெசேஜ். ஸோ அதனால நான் பயந்துட்டே இருக்கேன் பயந்துட்டே இருக்கேன் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் அந்த சைடே போகாம கற்பனையிலேயே பயம் வச்சுக்கிட்டு ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள்ல இந்த பயங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு, ஏன்னா உண்மை தெரியறது இல்லை, உண்மை தெரியட்டும். அப்ப நீங்க வந்து பார்த்துட்டு மிகுந்த கஷ்டத்துக்கு ஆளாயிட்டாங்க, பயம் கூடிருச்சு, எதற்காக பயப்பட்டோமோ அந்த சூழல் நினைச்சோம்னா எப்பா நம்ம கற்பனையை விட மிகப்பெரிய பயம் நமக்கு கூடிவிட்டது அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஓகே அது பயம்தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த சைடு போகாம இருக்கிறது பார்த்துக்கலாம். ஆனா முழுக்க முழுக்க எத்தனையோ நல்ல விஷயங்கள் தேவையில்லாமல் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து பயந்து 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 கற்பனையிலேயே அது உண்மையான சூழல் என்னதான் ரியாக்ஷன் வருதுன்னு பார்ப்போமே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த அந்த பயத்தை என்கவுண்டர் பண்ணும்போது தான் அந்த சூழல் தெரியும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது ஒருத்தர் வந்து ஒரு பையன் வந்து வாடா டூருக்கு போகலாம் அப்படின்னா, இல்லை என் ஒய்ஃப் வந்து விடமாட்டா, பயங்கரமா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஆளாக்கிறா, அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குப்பா, என்னாலலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ சேஃபர் சைடா ட்ரை பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணேன், நீ டூர் வராத, ஓகே நீ டூர் வர வேண்டாம் முடிவு பண்ணிடு, நீ டூரு போகலை. ஆனா சும்மா விளையாட்டுக்குன்னா நான் டூரு போக போறேன், நான் டூர் போறேன் அப்படின்ட்டு என் பொண்டாட்ட சொல்லிப்பாரு. அவ கத்துவா, ஆர்ப்பாட்டம் பண்ணுவா, நீ நினைக்கிறல்ல கற்பனையில அதை பண்ணிடுவா இதை பண்ணிடுவா அப்படியே வந்து நினைச்சாலே பயம், கை காலெல்லாம் உதறுது, பயப்படுது, என்ன உன்னை வந்து கொன்றுவா, கத்தியால குத்திடுவா, சூடு போட்டுருவா அப்படின்னு ஒரு வேற லெவலுக்கு ஒரு பயம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பயம் இருக்கட்டும், ஆனா நீ வர வேண்டாம். அந்த எக்ஸ்ட்ரீமா உனக்கு ஒரு கஷ்டமோ பயமோ வரும்போது, இல்லைம்மா நான் போக போறதில்லை, நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நான் வரமாட்டேன்ட்டு, நீ இப்படிலாம் பண்ணுவேன்ட்டு சும்மா ஜஸ்ட் லைக் that உன்னை டெஸ்ட் பண்ணுறதுக்குனா நான் வந்து இந்த மாதிரி நான் சொன்னேன், மற்றபடி இதுல வேற எதுவுமே இல்லை அப்படின்னு ஏற்கனவே அதை சாட்சி வச்சுக்கோ. நான் போறதே இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீ வேணா கேட்டுக்கோ அவங்ககிட்ட, நான் வரலன்னு சொன்னேன்னா வரலன்னு சொன்னேன்னான்ட்டு நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன் வரலன்ட்டு, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்டே இல்லை, சும்மா நான் உன்ட்ட வந்து நீ எப்படின்னா ரியாக்ட் பண்ண அப்படின்னு டெஸ்ட் பண்றதுக்குன்னா நான் உன்கிட்ட சொன்னேன்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த பயம் கூடி வேதனை வந்து சமாளிக்க முடியாத ஒரு நிலை வரும்போது நீ வந்து அதை சொல்லிக்கோ, நீ போய் பாரு, நீ உன்னுடைய நினைப்புக்கும் அந்த ரியாலிட்டிக்கும் அதை நீ சமாளிக்க வேற முடியாதுன்னு கஷ்டப்படுற இல்ல, அது உன்னால சமாளிக்க முடிகிறதா இல்லையா என்பதை பற்றியும் நீ வந்து உன்னை டெஸ்ட் பண்றதுக்காக உன் கற்பனைக்கும் உன் நிஜத்துக்கும் உள்ள அந்த பயத்துல இருக்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக இது டெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அவன் டெஸ்ட் பண்ணிட்டு கற்பனையில 10% கூட அங்க இல்லை. கடைசியில வந்து எளிதாக சமாளிச்சு ஈஸியா சமாளிக்க போறான் போலான்ட்டு ஒரு தைரியமே வந்து விட்டது. ஸோ இவ்வளவுதான ரியாக்ஷன், நம்ம என்னென்னமோல வேற லெவல்ல பயங்கரமா மோசமா இல்ல கற்பனை பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி அவன் ஃபீல் பண்ணான். ஸோ அதை தான் இங்க சொன்னது, வீண நம்மளா கற்பனை பண்ணிட்டு இருக்கிறத விட அந்த சூழலை எதிர்கொண்டு சமாளித்து சேஃபர் சைடா, அதான் சொன்னேன், சேஃபர் சைடா எதிர்கொண்டு சமாளிக்கும் போதே அது ஒரு புரிதல் வரும், நம்ம திறன் என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் அது பயப்படக்கூடியதா பயம் இல்லாதான்னு முடிவு பண்ணிக்கலாம். அது இல்லாம 100% இது இவங்ககிட்ட சொல்லலாமா கூடாதா, இதை சொன்னா அவங்க நினைச்சுக்கிருவாங்களா, இதை சொன்னா அவங்க தப்பா எடுத்துக்கிருவாங்க, மொத்தம் கற்பனை தான். ஒரு தடவை சொல்லி அவங்க கோவப்பட்டதே இல்லை, மொத்தமும் கற்பனை தான், சொல்லிடுவாங்களோ தப்பா நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு. ஸோ அதை வந்து நம்ம சூழலை என்கவுண்டர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதா இதுக்கான மெசேஜ். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.